வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன அனௌன்ஸ்மெண்ட். நம்ம சேனலை ரொம்ப நாளாக பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம பெய்டு அட்வர்டைஸ்மெண்ட்லாம் எதுவும் பெருசாக பண்ணுறது கிடையாது. But it's getting tough these days. So என்னோட ஒர்க் உங்களுக்கு பிடிச்சிருந்தா, உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நம்ம சேனலோட க்ரோத்துக்கு உங்களால் முடிஞ்ச கான்ட்ரிபியூஷனை பண்ணுங்கள். அதுக்கான U P I D இப்போ ஸ்க்ரீனில் வரும் அண்ட் டிஸ்கிரிப்ஷன்லேயும் இருக்கும். அண்ட் அப்ராடில் இருக்கவங்களுக்கு buy me a coffee லிங்கையும் நான் கீழே கொடுத்துருக்கேன். ஸோ பார்த்து பண்ணுங்கள்.
Welcome to Haunted Times. வழக்கம் போல தன்னோட ஆஃபீஸில் ஒர்க்ல இருந்தாரு மார்டின். அன்னைக்கு ஈவினிங்குள்ள அந்த மந்தோட சேல்ஸ் ரிப்போர்ட்டை ரெடி பண்ணி கொடுத்தே ஆகணும். யூஸ்வலா ஒவ்வொரு மாசமும் இது நடக்கிற விஷயம்தான். ஒவ்வொரு மாசத்தோட எண்ட்லையும் லாஸ்ட் ஃபியூ டேஸ் ரொம்ப டைட் ஷெடியூல்ல அவரும் சரி அவரோட மொத்த டீமும் சரி ஒர்க் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அன்னைக்கும் அதே மாதிரி தான் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்க மார்டின் அண்ட் டீம். ஒர்க்கும் ஆல்மோஸ்ட் முடியிற ஸ்டேஜுக்கு வந்திருந்துச்சு. அப்போ அவரோட கவனத்தை சிதறடிக்கிற மாதிரி வந்தது அந்த ஃபோன் கால். ஃபோனை எடுத்து பார்த்தா அது ஒரு புது நம்பரா இருக்கவும் ஏதோ ப்ரமோஷனல் காலா இருக்கும் போலன்னு அதை இக்னோர் பண்ணிட்டு மறுபடியும் அவரோட வேலையை பார்க்க ஆரம்பிச்சிருக்காரு. அஞ்சு நிமிஷம் கழிச்சு மறுபடியும் அதே நம்பர்ல இருந்து இன்னொரு கால் வந்துச்சு. இந்த தடவையும் அவர் அதை எடுக்கவே இல்லை. இன்னொரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு மறுபடியும் ஒரு ஃபோன் கால் வந்திருக்கு. எதுக்கு சும்மா இவங்க கால் பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்ற ஒரு இரிட்டேஷன்லயே அந்த கால் அட்டன் பண்ணி இரிட்டேட்டடான வாய்ஸ்லயே ஹலோன்னு சொல்லியிருக்காரு மார்டின். எதிர்முனையில ஒரு லேடி பேசியிருக்காங்க. பேசினவங்க உங்க பேரு மார்டின் தானேன்னு கேட்டிருக்காங்க. அதுக்கு மார்டின் ஆமா நீங்க யாரு பேசுறீங்கன்னு கேட்டதுக்கு ஒரு ஹாஸ்பிட்டலோட நேமு சொல்லி நாங்க இந்த ஹாஸ்பிட்டல்ல இருந்து பேசுறோம், உடனடியா நீங்க கிளம்பி இந்த ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க அர்ஜென்ட்னு சொல்லி இருக்காங்க. ஹாஸ்பிட்டல்னு சொன்னதும் மார்டின் கொஞ்சம் பரபரப்பாகி இருக்காரு. யாருக்கு என்ன ஆச்சு மேடம்னு கேட்டதுக்கு நீங்க உடனே கிளம்பி வாங்க சார்னு மட்டும் சொல்லிட்டு அந்த லேடி காலை கட் பண்ணி இருக்காங்க. ஆபீஸ்ல வேலையும் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருந்தது. ஃபைனல் செக் பண்ணிட்டு ரிப்போர்ட்டை பிரிண்ட் அவுட் எடுத்து சப்மிட் பண்ணிட்டா வேலை முடிஞ்சதுதான். ஸோ மீதி இருக்க வேலைகளை எல்லாம் அவரோட டீம் கிட்ட கொடுத்துட்டு வேக வேகமா அவரோட கார்ல ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்பி இருக்காரு. அடுத்த இருபதாவது நிமிஷம் அந்த ஹாஸ்பிட்டலோட பார்க்கிங் ஏரியாவில் காரை பார்க் பண்ணிட்டு இறங்கி வேக வேகமா உள்ள போனாரு மார்டின். ரிசப்ஷன்ல கொஞ்சம் கூட்டமா இருந்துச்சு. ரெண்டு மூணு பேர் அங்கிருந்து கிளம்புனதுக்கு அப்புறமா ரிசப்ஷன்ல இருந்த லேடி கிட்ட தன்னோட பேரு மார்டின்னும் தனக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி இங்கிருந்து ஒரு கால் வந்ததுன்னு என்ன பிரச்சனைன்னு தெரிஞ்சுக்கலாமான்னு பரபரப்பாவே கேட்டாரு மார்டின். அவரோட பேரை சொன்னதும் ரிசப்ஷன்ல இருந்தவங்க கொஞ்சம் கன்சர்னிங்கா அவரை பார்த்து இப்படியே நேரா போய் லிஃப்ட்ல திரும்பினா எமர்ஜென்சி பிளாக் இருக்கு, அங்க போங்கன்னு சொல்லிட்டு வழிகாட்டி இருக்காங்க. ஏதோ விபரீதம்னு மட்டும் மார்டினுக்கு நல்லா தெரிஞ்சது. ஒருவித பதட்டத்தோடையே தான் அங்க போனாரு மார்டின். அங்க போனா எமர்ஜென்சி ரூம்குள்ள டாக்டர்ஸ் யாருக்கோ அவசர அவசரமா ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. எமர்ஜென்சி ரூமோட டோர்ல இருந்த கிளாஸ் வழியா பார்க்கும்போது ஒரு நிமிஷம் அவரோட கண்களை அவரால் நம்பவே முடியல. ஏன்னா அந்த கதவுக்கு எதிரில் இருந்த பெட்ல படுத்திருந்தது அவரோட எட்டு வயசு பொண்ணு ஜென்னி. அதே மாதிரி பக்கத்து பெட்ல அவரோட மனைவி சாண்ட்ரா பேச்சு மூச்சு இல்லாம ஆக்சிஜன் சப்போர்ட்ல படுக்க வைக்கப்பட்டிருந்தாங்க. இதை பார்த்ததும் மார்டின்க்கு ஒரு நிமிஷம் தலையெல்லாம் சுத்தி கால்கள் தடுமாற ஆரம்பிச்சது. ஜென்னின்னு அழுதுகிட்டே எமர்ஜென்சி ரூம்குள்ள போக பார்த்தாரு மார்டின். அப்போ அங்க இருந்த ரெண்டு நர்ஸ் அவரை கட்டுப்படுத்தி வெளியே இருந்த சேர்ல உட்கார வச்சாங்க. அவரை அமைதிப்படுத்தினதுக்கு அப்புறமா என்ன நடந்துச்சுன்றதை அவங்க சொல்லி இருக்காங்க. அன்னைக்கு ஸ்கூல் லீவுன்றது மார்டினுக்கு நல்லா தெரியும். அம்மா பொண்ணு ரெண்டு பேரும் வெளியே போற பிளான்ல இருந்தாங்கன்றதும் அவருக்கு தெரியும். அப்படி அவங்க வெளியே போயிருந்த சமயத்துல ஒரு சிக்னல்ல ரோடு கிராஸ் பண்ணும்போது ஒரு கார் பயங்கர வேகத்துல வந்து ரெண்டு பேர் மேலையும் மோதி இருக்கு. மோதிட்டு நிக்காம அங்கிருந்து கிளம்பியும் போயிருக்கு அந்த கார். பக்கத்துல இருந்தவங்க இதை பார்த்து பதறி போய் உடனடியா ஆம்புலன்ஸ்க்கு கால் பண்ணியிருக்காங்க. அதுக்கப்புறம் தான் அவங்க ரெண்டு பேரும் ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு வரப்பட்டிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரையும் செக் பண்ணதுல மார்டினோட வைஃப் சாண்ட்ராவுக்கு கை கால் எலும்பு முறிவு ஏற்பட்டிருந்திருக்கு. அது இல்லாம நெஞ்சு பகுதியிலையும் தலைப்பகுதியிலையும் பலமான அடிபட்டிருந்திருக்கு. இருந்தாலும் அவங்க உயிர் பிழைச்சிட்டாங்க. ஆனா அவரோட பொண்ணு ஜென்னி தான் ரொம்ப கிரிட்டிக்கலான கண்டிஷன்ல இருந்தாங்க. சின்ன குழந்தையா இருந்ததால தலையில பலமான பிராக்சர் ஏற்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாம கை கால் எலும்புகள்ல முறிவு ஏற்பட்டும் இடுப்பும் உடைஞ்சிருந்தது ஜென்னிக்கு. அந்த செய்தியை மார்டினால கேட்க கூட முடியல. இதை சொன்னது மட்டும் இல்லாம பன்னெண்டு மணி நேரம் தாண்டினாதான் ஜென்னி பிழைக்க வாய்ப்பு இருக்கா இல்லையானே எங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டாங்க. என்ன பண்றதுன்னு புரியாம வெளியே இருந்த சேர்ல அழுதுகிட்டே உட்கார்ந்து இருந்தாரு மார்டின். கொஞ்ச நேரம் கழிச்சு தன்னோட ஃபேமிலிக்கும் சாண்ட்ராவோட ஃபேமிலிக்கும் இதை பத்தி கால் பண்ணி சொல்லியிருக்காரு. அடுத்த ஒரு மணி நேரத்துல எல்லாருமே அங்க வந்துட்டாங்க. வந்தவங்க ஜென்னி அண்ட் சாண்ட்ராவோட நிலைமைய பார்த்து உடஞ்சுதான் போனாங்க. அதுலயும் முக்கியமா ஜென்னிய பார்த்து. ஏன்னா மார்டின் அண்ட் சாண்ட்ரா ரெண்டு பேருக்கும் கல்யாணமாகி பத்து வருஷத்துக்கு அப்புறம் பிறந்த குழந்தை தான் ஜென்னி. சொல்ல போனா அவ ஒரு மிராக்கல் சைல்டு. அதனாலேயே அப்பா அம்மா ரெண்டு பேருக்கும் சரி, ரெண்டு பேரோட ஃபேமிலிக்கும் சரி ஜென்னி அவ்வளோ செல்லம். அப்படி இருந்த நிலையில சில மணி நேரங்கள்ல மாறிப்போன அவங்களோட வாழ்க்கையை நினைச்சு அவங்களால அழ மட்டும்தான் முடிஞ்சது. அப்போ திடீர்னு ஜென்னிக்கு எமர்ஜென்சி ஏற்படவும் வேக வேகமா டாக்டர்ஸும் நர்ஸும் உள்ள ட்ரீட்மெண்ட்டை பார்க்க ஆரம்பிச்சாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு வெளியே வந்த டாக்டர் சோகமான முகத்தோட ஜென்னி இறந்து போயிட்டதா அறிவிச்சாரு. இது யாருமே எதிர்பார்க்காத ஒரு ஷாக்கிங்கான நியூஸ். அடுத்த சில நாட்கள்ல அந்த குழந்தையோட ஃபியூனரலையும் நடத்தி முடிச்சாங்க. இது எதுவுமே அந்த குழந்தையோட அம்மா சாண்ட்ராவுக்கு தெரியவே தெரியாது. ஏன்னா தலையில அடிபட்டதால அவங்க கோமாவுக்கு போயிருந்தாங்க. அவங்க அந்த கோமாவில இருந்து வெளியே வர அவங்களுக்கு ரெண்டு வாரமாச்சும் தேவைன்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி அவங்க கோமால இருந்து வெளியே வந்தாலும் உடனே அவங்க கிட்ட ஜென்னி இறந்து போன நியூஸை சொல்ல வேணான்னு வார்ன் பண்ணியிருந்தாங்க டாக்டர்ஸ். இருந்தாலும் சாண்ட்ராவுக்கு நினைவு திரும்ப மூன்று வாரங்கள் கிட்டாச்சு. நினைவு திரும்பிட உடனே சாண்ட்ரா கேட்ட முதல் கேள்வியே ஜென்னி எப்படி இருக்கான்றது தான். ஸோ ரொம்ப நேரத்துக்கு ஜென்னியை பத்தி அங்க யாராலையும் மறைக்கவே முடியல. ஜென்னி இறந்து போய் பதினஞ்சு நாளுக்கு மேல ஆச்சுன்னு தெரிஞ்சதும் சாண்ட்ரா அழுது அழுக எவ்வளோதான் இல்லை. அடுத்த ஒரு மாசம் it was hell.
மார்ட்டினுக்கு கடவுள் நம்பிக்கை அதிகம். வார வாரம் அவரோட ஃபேமிலியோட பக்கத்துல இருந்த சர்ச்சுக்கு தவறாம போயிடுவாரு. அந்த ஏரியாவை சேர்ந்த எல்லாருக்குமே கூட மார்ட்டினோட ஃபேமிலியை பத்தியும் அவங்களுக்கு நடந்ததை பத்தியும் ரொம்ப நல்லாவே தெரியும். அந்த சர்ச் ஃபாதர் உட்பட அந்த சர்ச்சுக்கு வர்ற எல்லாருமே அவருக்கு ஆறுதல் சொல்ல மட்டும்தான் முடிஞ்சது. இந்த டைம்ல எல்லாம் மார்ட்டின் டெய்லியும் அந்த சர்ச்சுக்கு போக ஆரம்பிச்சாரு. அவர் போகும்போதெல்லாம் அந்த சர்ச்சில் இருந்த ஃபாதர், மனசை தளர விடாத மார்ட்டின், உன்னோட மனைவியை பத்துக்கோ, எது நடந்தாலும் அதுக்கு கண்டிப்பா ஒரு காரணம் இருக்குன்னு சொல்லிக்கிட்டே வந்தாரு அந்த ஃபாதர். ஒரு நாள் தாங்க முடியாம, அது எப்படி ஃபாதர், என்னோட ஃபேமிலியை கொன்னவன் சந்தோஷமா எங்கேயோ சுத்திக்கிட்டு இருக்கான், அவனுக்கு தண்டனையே கிடைக்காதான்னு கோபமா கேட்டிருக்காரு. அவரோட கோபம் ஃபாதருக்கு நல்லாவே புரிஞ்சுது. இருந்தாலும் அமைதியா, கோபப்படாம இதை கடந்து போ மார்ட்டின், அவனுக்கான தண்டனை கண்டிப்பா அவனுக்கு கிடைச்சே தீரும்னு மட்டும் சொன்னாரு அந்த ஃபாதர். அதுக்கு மேல அங்க எதுவும் சொல்ல விரும்பாததால சரி நான் வர்றேன் ஃபாதர்னு சொல்லிட்டு மார்ட்டின் அங்கிருந்து வெளியே வந்திருக்காரு. இருந்தாலும் அவருக்குள்ள ஏற்பட்ட அந்த கோபம் குறைஞ்ச பாடில்ல. என் குழந்தைய கொன்னவனை நான் பழி வாங்காம விடமாட்டேன்னு ஒரு முடிவுக்கு வந்தாரு மார்ட்டின். அதை தொடர்ந்து குழந்தையவும் மனைவியவும் கார்ல இடிச்சவனை தேடி கண்டுபிடிக்க முடிவு பண்ணாரு மார்ட்டின். சோ முதல்ல போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போயிருக்காரு. இதுக்கு முன்னாடி அவர் சில முறை போலீஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்காரு தான். ஆனா இந்த முறை அவர் போனது அப்படியே வேற ஒரு காரணத்துக்காக. போனவர் தன்னோட ஒய்ஃபையும் குழந்தையவும் இடிச்சிட்டு போன அந்த காரை பத்தி ஏதாவது தகவல் கண்டுபிடிச்சிங்களான்னு கேட்டிருக்காரு. ஆனா போலீஸ் கிட்ட மார்ட்டினுக்கு சொல்ல எந்த விதமான பதிலும் இல்ல. சோ இனிமே போலீஸை நம்பி பிரயோஜனம் இல்லைன்னு மார்ட்டினுக்கு நல்லாவே புரிஞ்சது. அடுத்ததா அந்த ஆக்சிடென்ட் நடந்த இடத்துக்கு போயிருக்காரு. அந்த இடத்துக்கும் சில முறை போயிருக்காரு தான். ஆனா இப்ப அவர் போனது தகவல்களை சேகரிப்பதற்காக. அந்த ஆக்சிடென்ட் ஏற்பட்ட சமயத்துல பக்கத்துல இருந்த கடைகள்ல ஒர்க் பண்ணிட்டு இருந்தவங்க கிட்ட எல்லாம் ஏதாவது தகவல் கிடைக்குமான்னு பல முறை பேசியிருக்காரு. அவங்க எல்லாருமே ஒரே விஷயத்தை தான் சொன்னாங்க, இடிச்சது ஒரு ரெட் கலர் ஃபோர்ட் கார். இது மட்டும்தான் அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு தகவல். ஏன்னா அந்த ஆக்சிடென்ட் சில நொடிகள்ல நடந்து முடிஞ்சிருச்சு. அந்த காரும் வேகமா அங்கிருந்து கிளம்பி போயிருச்சு. இதனால அந்த கார் நம்பரோ இல்ல மத்த டீட்டெயில்ஸோ எதுவுமே யாருக்கும் தெரியல. அவங்க பார்த்தது சிகப்பு கலர் ஃபோர்ட் கார். இது மட்டும்தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருந்த ஒரே தகவல். இதை தான் போலீஸ் கிட்டையும் சொன்னாங்க, அதையே தான் மார்ட்டின் கிட்டையும் சொல்லி இருந்தாங்க. இந்த ஒரு க்ளூவை வச்சுக்கிட்டு எங்க போய் எப்படி அந்த காரை தேட முடியும்? ஏன்னா ஃபோர்டுன்றது ரொம்பவே ஃபேமஸான ஒரு கார் பிராண்ட். நிறைய பேர் ஃபோர்ட் காரை வச்சிருக்க வாய்ப்பு இருக்கு. அப்படி இருக்கும்போது எங்க போய் யாருன்னு கேட்கறதுன்னு ஒரு சலிப்போட அங்க இருந்த பெஞ்சில் போய் உட்கார்ந்தாரு மார்ட்டின். அவர் அங்க போய் உட்கார்ந்த சில நிமிடங்கள் கழிச்சு ஒரு ஹோம்லெஸ் பர்சன் அவரை நோக்கி வந்தாரு. வந்தவர் ரொம்ப பசிக்குது, உங்ககிட்ட ஏதாவது பணம் இருக்கான்னு கேட்டிருக்காரு மார்ட்டின் கிட்ட. மார்ட்டினோ அவர் பர்ஸ்ல இருந்து ஒரு பத்து டாலர் பில்லை எடுத்து கையில கொடுக்க போனாரு. அவர் அந்த காசை கொடுக்க போற சமயத்துல ஏதோ ஒரு ஞாபகம் தோணவும் அந்த ஆக்சிடென்ட்டை பத்தி சொல்லி உங்களுக்கு அதை பத்தி ஏதாவது தெரியுமான்னு கேட்டிருக்காரு மார்ட்டின். அப்போ அந்த ஹோம்லெஸ் பர்சன் தான் அது வரைக்கும் வெளியவே தெரியாத ஒரு விஷயத்த சொன்னாரு. அந்த விபத்து நடந்த நாள்ல அவரும் அங்கதான் இருந்திருக்காரு. வழக்கம் போல அவரு அங்க இருந்த ஒரு பெஞ்சில் உட்கார்ந்து இருந்திருக்காரு.
அப்போ அந்த ரெட் கலர் கார் ரொம்ப வேகமா அந்த ரோட்குள்ள என்டர் ஆகிருக்கு. அது வர்ற சத்தமே பயமுறுத்துற மாதிரி இருக்கவும் யாரா இதுன்னு திரும்பி பார்த்திருக்காரு. அப்போ அந்த கார் ரொம்ப வேகமா அந்த ரோட்ல வந்துகிட்டு இருந்திருக்கு. அவர் அந்த காரை கவனிச்சதுல அந்த காரோட முன்பக்கத்துல ஒரு ஆங்கிரி டீமன் ஈமோஜி ஸ்டிக்கர் ஒட்டி இருந்ததை பார்த்ததா அவர் சொல்லி இருக்காரு. இது ரொம்ப முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த ஆக்சிடென்ட்டை பார்த்தவங்க பூராவுமே அந்த காரோட பின் சைடை மட்டும்தான் பார்த்திருக்காங்க. யாருமே முன் சைடை பார்க்கவே இல்லை. அதை பார்த்த ஒரே ஒரு நபர் இவர் மட்டும்தான். அது மட்டும் இல்லாம போலீஸ் அங்க ஒர்க் பண்ணிட்டு இருந்தவங்களை கேள்வி கேட்டாங்களே தவிர ஹோம்லெஸ் பர்சனான இவரை கேள்வியே கேட்கல. அதனால இந்த ஒரு தகவல் முதன் முதல்ல இவருக்கு தான் தெரிய வந்திருக்கு. இதை கேட்டதும் தான் எவ்வளவு முக்கியமான ஒரு தகவல்னு மார்டினுக்கு தெரிய வந்திருக்கு. உடனடியா இன்னொரு ஐம்பது டாலர் நோட்டை எடுத்து கொடுத்து இந்த தகவலை சொன்னதுக்கு தேங்க்யூன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிருக்காரு மார்டின். இந்த ஒரு முக்கியமான க்ளூ அவருக்கு கிடைச்சிருச்சு தான். ஆனா அந்த காரை எப்படி கண்டுபிடிக்கிறது, அதுக்கான வழிகளை யோசிக்க ஆரம்பிக்கும் போது அவருக்கு ஒரு ஐடியா தோணி இருக்கு. அந்த கார் வந்து ரெண்டு பேரும் இடிச்ச வேகத்துக்கு கண்டிப்பா அதோட முன்பகுதி டேமேஜ் ஆயிருக்கணும். அந்த டேமேஜை ஏதாவது மெக்கானிக் ஷெட்டுக்கு கொண்டு போய் தான் சரிப்படுத்த முடியும். ஸோ அவரோட ஊர்ல இருந்த, பக்கத்து ஊர்களில் இருந்த, ஏன் நூறு கிலோமீட்டர் சுற்றளவுக்கு இருந்த கார் மெக்கானிக் ஷெட்ஸுக்கு எல்லாம் கால் பண்ணி ரெட் கலர் ஃபோர்ட் கார் முன்பக்கத்துல ஏதாவது பிரச்சனையோட வந்திருக்கான்னு சொல்லி விசாரிக்க ஆரம்பிக்கிறாரு. நிறைய கரேஜஸ்ல அப்படி ஒரு கார் வந்ததுன்னு சொன்னாங்க தான். ஆனா அந்த கார்கள் எதுக்குமே டேமேஜ் முன்பக்கத்துல இல்லை. ஸோ இந்த ஒரு முயற்சி ஃபெயிலியர்ல முடிஞ்சது. அடுத்ததா ஆன்லைன்ல அந்த காரை பத்தி ஏதாவது தகவல்கள் கிடைக்குதான்னு தேட ஆரம்பிச்சாரு. ஏன்னா இப்படி ஒரு ஆக்சிடென்ட்டை பண்ணவன் அந்த காரை விற்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. ஸோ அப்படி ஏதாவது ரெட் கலர் ஃபோர்ட் கார் சேலுக்கு வர்ற மாதிரியான ஆட்ஸ் இல்லைனா போஸ்ட் ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு இபேல ஆரம்பிச்சு எல்லா சைட்ஸ்லையும் தேடி இருக்காரு. ஆனா அதுலயும் பெருசா எந்த ஒரு லக்குமே இல்லை. இப்படியே ஒரு வாரம் ஆகுது, ரெண்டு வாரம் ஆகுது. ஆனா அவர் தேடின அந்த ரெட் கலர் கார் பத்தின தகவல்கள் மட்டும் அவருக்கு கிடைக்கவே இல்லை. இந்த டைம்ல எல்லாம் ஹாஸ்பிட்டல்லையும் சாண்ட்ரா கொஞ்சம் கொஞ்சமா குணமடைஞ்சிட்டு வந்தாங்க. இன்னும் ரெண்டு வாரத்துக்குள்ள அவங்கள டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்னு சொல்லி இருந்தாங்க. ஸோ அதுக்குள்ள அவனை எப்படியாச்சும் கண்டுபிடிக்கணும்னு சொல்லி ராத்திரி பகலும் நெட்ல, நியூஸ் பேப்பர்ஸ்ல, டிவி ஆட்ஸ்லன்னு எங்கெங்கெல்லாம் கிடைக்குமோ அங்கெல்லாம் தேட ஆரம்பிச்சாரு. அப்படி தேடும்போது தான் ஃபேஸ்புக்ல இருந்த ஒரு கார் செல்லிங் குரூப்ல ஒரு போஸ்ட் அப்லோட் ஆகுது. அந்த போஸ்ட்ல என்ன எழுதப்பட்டிருந்துச்சுன்னா, ரெண்டாயிரத்தி பத்து ரெட் கலர் ஃபோர்ட் கார் உடனடியா சேல்ஸுக்கு வருது, சின்ன சின்ன ப்ராப்ளம்ஸ் தான் இருக்கு, வேணுங்கிறவங்க உங்களோட பிரைஸை கோட் பண்ணுங்கன்னு சொல்லிட்டு ஒரு பிரைஸை குறிப்பிட்டிருந்தாங்க. இந்த மாதிரி இதுக்கு முன்னாடியும் சில ஆட்ஸ் அங்க அப்லோட் ஆகியிருக்குதான். அந்த போஸ்டை போட்டவங்களையெல்லாம் கூட மார்டின் கான்டாக்ட் பண்ணி பேசியிருக்காரு. ஆனா அவங்க மூலமா எந்த ஒரு தகவலும் கிடைக்கல. சரி, எதுக்கும் முயற்சி பண்ணி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு இவரை கான்டாக்ட் பண்ணி அந்த காரோட போட்டோஸ் எல்லாம் எனக்கு அனுப்ப முடியுமான்னு கேட்டிருக்காரு. அப்போ ஒரு நாலு மணி நேரம் கழிச்சு அந்த நபர் இவருக்கு அந்த காரோட front side photo, back side போட்டோலையும் எடுத்து அனுப்பி வச்சிருக்காரு. அந்த காரோட ஃப்ரண்ட் சைடை பார்த்தவர் உடனடியா அலர்ட் ஆகியிருக்காரு. ஏன்னா அந்த ஹோம்லெஸ் பர்சன் குறிப்பிட்டிருந்த அந்த டீமன் ஈமோஜி ஸ்டிக்கர் அந்த காரோட ஃப்ரண்ட் கிளாஸ்லையும் ஒட்டப்பட்டு இருந்துச்சு. அது மட்டும் இல்லாம அந்த காரோட ஃப்ரண்ட் சைடை ஜூம் பண்ணி பார்க்கும்போது அந்த காரோட பேனர் டேமேஜ் ஆகி அதை சரி பண்ணி இருந்ததை ரொம்ப நல்லாவே பார்க்க முடிஞ்சுது. அப்போ இந்த காரை விற்கிறவன் தான் நம்ம பொண்ணை கொலை பண்ணவன்னு சொல்லிட்டு அவர் ஒரு முடிவுக்கு வந்திருக்காரு. இந்த ஒரு முடிவுக்கு வந்ததுக்கு அப்புறமா ஒரு நிமிஷத்தை கூட வேஸ்ட் பண்ணாம எனக்கு இந்த கார் வேணும், எவ்வளவு பிரைஸ் ஆனாலும் சரி, எங்க வந்து மீட் பண்ணணும்னு கேட்டிருக்காரு. ரெண்டு மணி நேரம் கழிச்சு அந்த நபர்கிட்ட இருந்து ரெஸ்பான்ஸ் வந்துச்சு. என்ன ரெஸ்பான்ஸ்னா, காரை எங்க கொண்டு வரணும்னு நீங்களே சொல்லுங்க, நாங்க வந்து காரை காட்டுறேன், உங்களுக்கு பிடிச்சிருந்தா மேற்கொண்டு பேசிக்கலாம்னு சொல்லிட்டு அந்த நபர் மறுபடியும் டெக்ஸ்ட் பண்ணியிருக்காரு. இந்த ஒரு சந்தர்ப்பத்தை மார்டின் இழக்க விரும்பல. அதனால ஊருக்கு வெளியே இருந்த ஒரு தனிமையான பார்க்கிங் லாட்ல மறுநாள் ஈவினிங் ஏழு மணிக்கு வண்டியை கொண்டு வந்து காட்ட முடியுமான்னு கேட்டிருக்காரு மார்டின். அதுக்கு அந்த நபரும் ஓகேன்னு சொல்லியிருக்காரு. ஸோ தனக்கு இன்னும் இருபத்தி நாலு மணி நேரம் இருக்குன்றதை புரிஞ்சுக்கிட்டு அடுத்த கட்ட ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாத்தையும் செஞ்சிருக்காரு மார்டின். மறுநாள் ஏழு மணி ஆகுது. அந்த செக்லூடட் பார்க்கிங் லாட்டுக்கு அந்த நபர் அந்த சிவப்பு கலர் ஃபோர்ட் காரை கொண்டு வந்திருக்காரு. அந்த பார்க்கிங் லாட்ல மார்டின் மட்டும்தான் நின்றுகிட்டு இருந்தாரு. அந்த கார் இவர் கிட்ட வந்ததும் அவர் முதல்ல கவனிச்ச விஷயமே அந்த காரோட ஃப்ரண்ட் கிளாஸ்ல ஒட்டப்பட்டிருந்த அந்த ஈமோஜி ஸ்டிக்கர் தான். அதை பார்த்ததும் அந்த காரோட பேனட்டை பார்த்திருக்காரு. யாரோ கையிலேயே தட்டி தட்டி சரி பண்ண ட்ரை பண்ணியிருக்காங்கன்றது ரொம்ப நல்லாவே தெரிஞ்சுது. அதை பார்க்கும்போது அதுல அடிபட்டு இறந்து போன தன்னோட பொண்ணு ஞாபகம் தான் மார்டினுக்கு வந்திருக்கு. அந்த ரெட் கலர் காரை ஓட்டிட்டு வந்தவர் கீழே இறங்கி தன்னை இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கிட்டு பேச ஆரம்பிச்சிருக்காரு. அந்த டைம்ல எல்லாம் தனக்கு ஏற்பட்ட கோபத்தை அடக்கிட்டு அவர்கிட்ட பேசியிருக்காரு மார்டின். பேச்சுவாக்குல காரோட இன்டீரியரை காட்ட முடியுமான்னு கேட்டிருக்காரு. அவரும் ஓ ஷூர் வாங்க பார்க்கலான்னு திரும்பினதுதான் மிச்சம். அவர் ரெடியா வச்சிருந்த கைத்துல அந்த நபரோட கழுத்தை இறுக்க ஆரம்பிச்சாரு மார்டின். இதுல மூச்சு திணறி அந்த நபர் மயக்கம் அடைஞ்சாரு. அந்த நபர் மயங்கி விழுந்ததும் ஒரு நிமிஷத்தை கூட வேஸ்ட் பண்ணாம அவரை தூக்கி கொண்டு போய் மார்டின் அவரோட கார் டிக்கில வச்சு க்ளோஸ் பண்ணாரு. யாரும் பாக்கறதுக்குள்ள அங்கிருந்து காரை எடுத்துக்கிட்டு கிளம்பிட்டாரு மார்டின். அடுத்த அரை மணி நேரத்துல அந்த ரெட் கார்ல வந்த ஆள் மார்டினோட வீட்டு பேஸ்மெண்ட்ல ஒரு சேர்ல கை கால்கள் இறுக்கமா கட்டப்பட்டு வாய் டேப் போட்டு ஒட்டப்பட்ட நிலையில உட்கார வைக்கப்பட்டிருந்தான். மயக்கத்திலிருந்து தானா தெளியற வரைக்கும் அவனை எழுப்ப விரும்பாத மார்டின் அந்த நபருக்கு எதிரிலேயே ஒரு சேரை போட்டு அமைதியா உட்கார்ந்தாரு. ஒரு கால் மணி நேரம் கழிச்சு அந்த நபர் கண்முழிக்க ஆரம்பிச்சான். கண்முழிச்சதும் தன்னோட கை கால்கள் எல்லாம் கட்டப்பட்டிருந்ததை பார்த்து அந்த ஆளுக்கு ஒரே ஷாக்கா போயிருச்சு. எங்க இருக்குன்னே அவனுக்கு ஒண்ணுமே புரியல. அப்போ எதிரில் அமைதியா உட்கார்ந்திருந்த மார்டினை தான் அவன் பார்த்தான். அவனை பார்த்து மார்டின் மெல்லமா ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு, இதுதான் நீ பார்க்க போற கடைசி முகம், நீ இங்கேயே சாக போறான்னு சொல்லியிருக்காரு. கட்டி போட்ட அந்த ஆள் ஒண்ணுமே புரியாம பார்த்திருக்கான். இதை கவனிச்ச மார்டின், என்ன புரியலையா? ஒரு மாசத்துக்கு முன்னாடி உன்னோட கார்ல ஒரு அம்மாவையும் குழந்தையவும் இடிச்சு கொன்னிய ஞாபகம் இருக்கா? அதுக்காக தான் நீ சாக போறேன்னு சொல்லிட்டு பக்கத்து டேபிள்ல இருந்த ஒரு கட்டிங் பிளேயரை எடுக்க போனாரு மார்டின். அந்த டேபிள்ல அது மட்டும் இல்லாம இன்னும் பல பொருட்கள் இருந்துச்சு. அதையெல்லாம் பார்த்ததும் கட்டி போட்டிருந்த அந்த ஆள் பயங்கரமா சத்தம் போட பார்த்தான். வாய் அடைக்கப்பட்டிருந்ததால அவன் ஏதோ சொல்ல வந்ததை கூட மார்டின் கண்டுக்கல. அடுத்த ரெண்டு நாள் பயங்கரமான சித்திரவதைக்குள்ளான அந்த ஆள் கடைசியா இறந்தே போனான். மார்டினுக்கு தன்னோட மகளை கொன்னவனை பழி வாங்கிட்டோன்ற ஒரு அமைதி ஏற்பட்டுச்சு. அன்னைக்கு ராத்திரியே அந்த ஆளோட பாடியை ஊருக்கு வெளியே கொண்டு போய் டிஸ்போஸ் பண்ணிட்டு வந்திருக்காரு மார்டின்.
அடுத்த சில நாட்கள் he was so com. இந்த டைம்ல அவரோட மனைவியவும் வீட்டுக்கு கூட்டிட்டு போலான்னு சொல்லிட்டாங்க. ஸோ அதுக்கான முன்னேற்பாடுகளை பண்ணிக்கிட்டு இருந்தாரு மார்டின். அப்போ ஒரு நாள் மார்னிங் நியூஸ் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது ஊருக்கு வெளியே கண்டுபிடிக்கப்பட்ட பாடியை பத்தியும் அது சம்பந்தமா நடத்தப்பட்ட இன்வெஸ்டிகேஷன் பத்தின டீட்டெயில்ஸையும் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அது ஒரு கால் மணி நேரம் செக்மெண்ட். அந்த நியூஸ் செக்மெண்ட் முடியும் போது ரெண்டு நாளா மார்டின்க்கு ஏற்பட்டிருந்த அமைதியெல்லாம் காணாம போச்சு. ஒரு பெரிய தப்பு பண்ணிட்டோமேன்னு ஒரு கில்ட்டுக்கு உள்ளானாரு மார்டின். ஏன்னா கொடூரமா கொலை பண்ணது அவரோட குழந்தைய கொன்னவனை கிடையாது, ஒரு செகண்ட் ஹேண்ட் கார் டீலர்ஷிப்பை சேர்ந்த ஒரு சேல்ஸ்மேனை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரியான புதிய வீடியோக்களை பார்க்க மறக்காம Haunted times சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் மறக்காம நோட்டிஃபிகேஷன் பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி விடுங்க. Thank you.